Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor SSP Palace, Tiruchendur.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
முருகன் கிட்ட என்ன வேண்டினாலும் நான் கடைசியா ஒரு சொல்ற ஒரு வார்த்தை, முருகா நான் கேட்கறத கேட்டுட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட சித்தம், எதுக்கு நான் இனிமேட்டு வாழ்ந்து என்ன பண்ண போறேன், நான் சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். பண்ணிட்டு நான் அழுதுண்டே எப்படி தூங்கினேன்னா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல அந்த நிலைமையில. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் கண்ணு முழிச்சு பார்க்குறேன் 7 மணி. அப்போ என்னன்னு தெரியல, ஒரு ஸ்ட்ரைக்கிங் ஒரு தாட் எனக்கு, அடாடா நான் பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கேனே, முருகன் கொடுத்த உயிராச்சே இது, இது முருகன் மட்டும்தான் எடுக்கணும், வேற யாருக்கும் எடுக்கிற ஒரு உரிமை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, அறுபடை குமரனுக்கு, சிங்காரவேலனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா, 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 அரோகரா.
என் காலடியிலேயே நான் இருக்கணும். என் பார்வையெல்லாம் முருகன், என் மனசெல்லாம் முருகன், என் எண்ணமெல்லாம் முருகன், என் ஆசையெல்லாம் முருகன், என் செயலெல்லாம் முருகன், என் மூச்சு முருகன், என் உலகம் முருகன்.
முருகர் சாட்சியாக வந்து பேச போகிறவங்க இவங்களும் பெங்களூர் சேர்ந்தவங்க. இந்த அம்மாவை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முருகர் வந்து இவங்க கையால் சாக்லேட்டு, டேட்ஸு இது எல்லாமே முருகர் ஆசைப்பட்டு வாங்குறாருன்னா அது இவங்கள தான் நான் சொல்லுவேன். நான் வந்து பெங்களூருக்கு போனப்போ இங்கேருந்து முருகருக்கு எதனா வாங்கிட்டு போனோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ இவங்க இந்த கூட்டத்தில் வந்து என்னை பார்த்து, நீங்கள் இதை போய் முருகர்கிட்ட கொடுங்க, வடபழனி ஆண்டவர்கிட்ட போய் சாத்துங்கன்னு சொன்னாங்க. அதை நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க நந்திதான்னு சொல்லி எனக்கு வந்து அவங்களோட பக்தி வந்து, அப்பா இப்போ நான் பெங்களூர் போயிரும்போது கூட வடபழனி ஆண்டவருக்கு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வடபழனி முருகர்கிட்ட போய் குருக்கள்கிட்ட கொடுத்து இதை முருகர் பாதத்தில் வச்சுருங்க, யார் ஒன்றாலும் எடுத்துங்க, ஆனால் முருகர் பாதத்தில் வச்சுருங்க அவங்க சொன்னாங்கன்னா. நந்திதாம்மா, அம்மா வாங்கம்மா. நான் ஒடுக்கத்தூர் மகான் கோயிலுக்கு வந்து தாமதமாக போனேன். அவங்க வந்து அபிஷேகம், ஆமாம் வாங்க, அவங்க வந்து அபிஷேகத்தை வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எனக்கு பெரிய கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், மனிதன் வந்து தெய்வத்தை காக்கவே கூடாதுங்க. அந்த சம்பவத்துக்கு வந்து தாமதமான காரணம் வந்து நான் வரும்போது அம்மா ஒருத்தர் பார்த்துட்டு வந்தேன். அவங்க முருக பக்திக்கு முன்னாடி மற்ற எதுவுமே ஒன்றுமே கிடையாது, அதனால தான் தாமதமாயிடுச்சுன்னு அது அவங்ககிட்டயும் நான் சொன்னேன். இவங்க பேரும் முருகர் எழுதி போட்டு ஆமன் வந்ததுக்கப்புறம் தான் கூப்பிட்டு இவங்ககிட்ட வர முடியுமானாமா, முருகர் உங்களை அது மாதிரி முருகர் சாட்சியாக சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே அவங்க பெங்களூர்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க அவங்களுக்கு. அவங்களோட பக்தி வந்து அவ்வளோ அளப்பரிய பக்தி.
எல்லாருக்கும் வணக்கம். கோபி சார், உங்களுக்கு எனக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். ஏன்னா நான் இங்கே வந்து பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது முருகன் செயல் தான், முருகன் கோபி அண்ணா ஒரு முயற்சி தான்.
நான் வந்து பெங்களூர்லேருந்து வரேன். நான் என் பேர் நந்திதா. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தஞ்சாவூர். ஆனால் நான் செட்டில் ஆனதெல்லாம் பெங்களூரில். நான் சுமார் ஒரு +1 +2 படிக்கிறதுலேருந்தே நான் கிருத்திகை விரதம் இருப்பேன். சுமார் ஒரு 40 வருஷமாக இருந்துகிட்ருக்கேன். இன்னைக்கு பாருங்க, என்னோட விரத நாள். இன்னைக்கு முருகன் என்னை திருச்செந்தூர் வரவழைச்சு அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கார். நான் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு சின்ன, ரொம்ப சின்ன ஃபேமிலி. அப்பா அம்மா நான் 3 பேர் தான். நான் சொல்கிற காலகட்டம் வந்து 1994 95 இருக்கும். அப்போ வந்து நான் ஒரு கல்யாண விஷயமா ஒரு தப்பான முடிவு எடுத்து, முருகா எனக்கு நீங்கள் இது கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் சண்டை போட்ட காலம். இப்போ இருக்கிற ஒரு புரிதல் எனக்கு அப்போ இல்லை. இப்போ நான் முருகன் கிட்ட என்ன வேண்டினாலும் நான் கடைசியாக ஒரு சொல்கிற ஒரு வார்த்தை, முருகா நான் கேட்கறத கேட்டுட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட சித்தம், நீ எனக்கு பண்ணி கொடுத்தாலும் சரி பண்ணி கொடுக்காட்டாலும் சரி அதை உன்னை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிடுவேன். டிசிஷன் உன்னோடது. டிஎம்எஸ் சாரோட பாட்டுல ஒரு வரி வரும் பாருங்க, என்னையே தந்து விட்டேன் கந்தனிடமே, அவன் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதமே. அந்த மாதிரி மனநிலையில நான் இப்போ இருக்கேன். ஆனா அன்னைக்கு வந்து முருகன் கிட்ட, நீ உண்மையான தெய்வமா இருந்தா, நீ சக்தி உள்ள தெய்வமா இருந்தா எனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடு முருகா அப்படின்னு சண்டை போட்டேன். முருகன் என்ன பண்ணுவாரு, நீ கேட்டதை எடுத்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாரு. எனக்கும் கல்யாணம் ஆச்சு, என் பையன் பிறந்தான். அதுக்கப்புறம் படிப்படியா ஒரு ஒரு ப்ராப்ளமா என் வாழ்க்கையில ஸ்டார்ட் ஆச்சு, பூதாகரமா ஆச்சு. 98 99 இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அந்த காலகட்டம். அப்போ எங்கள் அப்பா எக்ஸ்பயர் ஆயிட்டாரு. குழந்தைக்கு வந்து டயக்னோஸ் பண்ணாங்க, வயிற்றுல ஏதோ ஒரு டியூமர் இருக்கு, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழல். இந்த பக்கம் பார்த்தா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து செப்பரேஷன் டீட் ரெடி பண்ணி வச்சு அதில் லம்சமாக ஆலிமோனி அப்படின்னா அந்த ஜீவனாம்சம் மொத்தமாக நான் உனக்கு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், நீ வாங்கிட்ட அப்படின்ற மாதிரி எனக்கு எழுதி கொடுத்தாதான் நான் குழந்தைய உனக்கு கொடுப்பேன், இல்லாட்ட கஸ்டடி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. எல்லாமே வாழ்க்கையில எழுந்தாச்சு, எனக்கு குழந்தை மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு நீ காமிக்கிற பேப்பர்ல எல்லாம் நான் சைன் பண்றேன்னு சொல்லி நான் சைன் பண்ணி குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். வீடுனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு சின்ன ரூமுங்க, அதுல ஒரு ஸ்லாப் இருக்கும், கிச்சன் ஸ்லாப் இருக்கும், அது குக்கிங் பண்றதுக்காக அதுக்குள்ளேயே தான் எல்லாமே. ஏன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே எனக்கு வழி இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைமை. நான், அம்மா, குழந்தை 3 பேர். அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, 3.5 வயசு அப்போ என் குழந்தைக்கு. ஸோ அம்மாவும் அப்பா கோர்ட்லேருந்து வந்ததுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. அம்மாவும் குழந்தையும் தூங்கிட்டாங்க. நான் செவத்துல அப்படியே சாஞ்சுண்டு அழுதுண்டே இருக்கேன். இனிமேட்டு நான் என்ன பண்ணணும் வாழ்க்கையில? யார், ஏன்னா பணபலம் இல்லை, மனுஷாபலம் இல்லை, நான் எப்படி அணுகணும் வாழ்க்கையேன்னு தெரியல, குழந்தைய எப்படி கரை சேர்க்க போறேன்னு தெரியல, எதுக்கு நான் இனிமேட்டு வாழ்ந்து என்ன பண்ண போறேன், நான் சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். பண்ணிட்டு நான் அழுதுண்டே எப்படி தூங்கினேன்னா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல அந்த நிலைமையில. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் கண்ணு முழிச்சு பார்க்குறேன், 7 மணி.
அப்போ என்னன்னு தெரியல, ஒரு ஸ்ட்ரைக்கிங் ஒரு தாட் எனக்கு. அடாடா, நான் பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கேனே, முருகன் கொடுத்த உயிராச்சே இது, இது முருகன் மட்டும்தான் எடுக்கணும், வேற யாருக்கும் எடுக்கிற ஒரு உரிமை இல்லை, நான் அதை பண்றது ரொம்ப பெரிய தப்புன்னு தோணுச்சு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் இந்த மாதிரி வாழ்க்கையில தோத்து போகணும்னு தானே இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க, என்னை கை விட்டுருக்காங்க, என்னை நிர்கதியா ஆக்கியிருக்காங்க. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் தோத்து போய் நான் நிர்கதியாகி நான் சூசைட் பண்ணிட்டாக்க இப்போ அவங்க ஜெயிச்சதா ஆச்சே, இல்லை அவங்க முன்னாடி நான் ஜெயிச்சு காமிக்கணும், நான் வாழ்ந்து காமிக்கணும், என்னால் என்ன முடியுதோ கொஞ்சம் போராடி தான் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு நினைவு. சரி ஆச்சு, டிசிஷன் பண்ணியாச்சு வாழணும்னு. அடுத்தது நான் என்ன பண்ண போறேன், காசே இல்லை. அப்புறம் தான் எனக்கு இந்த தாலி செயின், அது மட்டும்தான் எனக்கு மிஞ்சினதுங்க, சொன்னா நம்ப மாட்டேங்க. இந்த தாலி செயின் இருந்தது எனக்கு. அந்த தாலி செயினை விற்று என் பையனுக்கு சர்ஜரி பண்ணி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணேன். சைமல்டேனியஸாக நான் வேலை தேட ஆரம்பித்தேன். நான் இப்போ வேலையில் இருக்கிற அந்த நிறுவனம் தான் அன்னைக்கு எனக்கு அந்த கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன், வாழ்வா சாவான்ற ஒரு பொசிஷனில் இருக்கும் போது எனக்கு அங்கே வேலை போட்டு சப்போர்ட் பண்ணி எனக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. அந்த நன்றி கடனுக்காக 27 வருஷம் ஆறுதுங்க, அதே இடத்துல தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னும் நான் மாறவே இல்லை. அந்த நன்றி கடன் எனக்கு அவங்க கிட்ட இருக்கு. எனக்கு முருகன் கிட்ட கேட்கறதெல்லாம் இப்போ நான் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நான் ஹிமமலை வந்து கார்த்திக் சுவாமி கோயிலில் என் முருகனை தரிசனம் பண்ணணும், அந்த ஒரு பாக்கியத்தை கொடு முருகா அப்படின்னு வேண்டிக்கிறது. இன்னொன்று வந்து என் பையனோட கல்யாணம். கல்யாணம் அப்படின்னு சொன்னால் நான் 3.5 வருஷம் 4 வருஷமா நான் தேடிட்டு இருக்கேன். பட் எனக்கு எதுவும் அமையலை. ஆனால் கோபி சார் சொன்னார், இந்த வருஷம் கண்டிப்பாக முடிஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முருகன் கோபி சார் சொன்னால் எனக்கு அது முருகன் சார் சொன்ன மாதிரி.
கண்டிப்பாக முருகர் கொடுப்பாருங்க மாமா, முருகர் கொடுப்பாருங்க. வடபழனி ஆண்டவர் இவங்க வாழ்க்கை நிறைய அதிசயம் பண்ணியிருக்காரு. வடபழனி முருகரை பார்க்கறதுக்காகவே பெங்களூருக்கு பயணம் வந்தெல்லாம்
நான் அதுவும் சொல்கிறேன், நெக்ஸ்ட் சொல்ல போகிறேன், நான் சொல்கிறேன். ஸோ கோபி சார் சொன்னால் எனக்கு முருகன் சொன்ன மாதிரியே. ஸோ எங்கள் வீட்டு மகாலட்சுமிக்காக நான் காத்துட்ருக்கேன். நான் ஒரு சிங்கிள் மதரா, நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு சிங்கிள் மதரா எத்தனை அவமானங்கள், எத்தனை போராட்டங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டங்களை தாண்டி நான் இந்த நிலைமையில வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சு பாருங்க. நீங்க இந்த ஃபுல் ஜர்னில எனக்கு நிழலா இருந்தது என் முருகன் மட்டுமே, என் உறவு முருகன் மட்டுமே. ஏன்னா எனக்கு பிரதர் சிஸ்டர்ஸ் யாருமே இல்லை, எனக்கு பிரதர் சிஸ்டர்ஸ் யாருமே இல்லை, முருகன் மட்டும்தான் எனக்கு. ஸோ நான் கோபி சாரை வந்துட்டு ஒரு 2 இயர்ஸாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவரோட பேட்டி அதெல்லாம் பார்ப்பேன் நான், யூடியூப்லேயும் பார்ப்பேன் நான். பட் ஆனால் அவரை சந்திக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது எனக்கு ஜூலை 15. எனக்கு மறக்க முடியாத நாளுங்க, திங்கக்கிழமை. இன்னும் நான் தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்லுவேன், திங்கக்கிழமை அன்னைக்கு வடபழனி கோயிலில் சங்காபிஷேகம் பண்ணுறாரு. அன்னைக்கு தான் அவரை மீட் பண்ணேன் நான் ஃபர்ஸ்ட்டாக. அப்போத்துலேருந்து நான் என்னோட அவரோட ஒரு கான்டாக்ட் எப்போதுமே இருக்கும். வேற என்னமே வேண்டாங்க, அவரை பார்க்கும்போது நான் கையை இறுக்கி பிடிச்சிடுவேங்க. நான் பேசாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு அது என்னவோ ஒரு ஸ்ட்ரென்த், எனக்கு ஒரு பலம். என் மனசை தோண்டு போகும்போதெல்லாம் அவரோட பேட்டியில எல்லாம் பார்ப்பேன் நான். அது எனக்கு ஒரு மைண்ட் காம் மைண்ட் வரும் எனக்கு. நான் இப்போ எல்லார் முன்னாலேயும் ஒரு விஷயம் சொல்லணும் கோபி சாருக்கு. கோபி சார், நீங்க எனக்கு கிடைச்ச, எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் சார். எங்களுக்கு இல்ல முருகன் எங்களுக்கு இல்ல சார், நான் மிகப்படுத்தி சொல்லல.
முருகர் முருகர் தாங்க மாமா. நான் சாதாரண ஒரு விஷயம் தான்
ஆனா முருகன் நம்மளுக்கு கோபி சார் நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமா கொடுத்திருக்காரு. ஆமாவா இல்லையா சொல்லுங்க?
அம்மா.
இன்னொரு விஷயம், நான் இந்த 7 பேரை அம்மா 7 பேரை நான் முருகர் உத்தரவு சாட்சி, முருகர் சாட்சி ரெடி பண்ணதுக்கப்புறம் 7 பேர்ட்ட நான் வச்ச வேண்டுகோளே, இதுக்கப்புறம் வரணும்னு சொல்றேன், என்னை எங்கேயுமே பெருமையா பேசாதீங்க, முருகர் பத்தி மட்டும் தான் பேசணும்னு சொன்னேன்.
அதேதான், வேற ஒண்ணுமே இல்லை.
அதை தாண்டி இவங்க சொல்றாங்க. அப்ப நான் முருகர் தாங்க, நம்ம எல்லாம் சாதாரண ஒரு மனிதர்கள் தான்.
சாதாரணவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனா எங்களுக்கு எங்க மாதிரி ஒரு முருக பக்தர்களுக்கு எங்களுக்கு நீங்க கிடைச்ச ஒரு பொக்கிஷம் சார். ஏன்னா நான் எந்த அளவுக்கு நான் ஒரு ஒரு டைம் ரொம்ப மனசு சோர்ந்து போகும் போதெல்லாம் உங்க பழைய பேட்டி, உங்க வாட்ஸ்அப் மெசேஜஸ் அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு ஒரு தெம்பு வரணும், இல்ல இதுவும் கடந்து போகும், முருகன் இருக்கார் நம்ம கூட அப்படின்ற ஒரு உணர்வு வரும் எனக்கு. அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். இப்போ இன்னொரு விஷயம், முருகன் அன்னைக்கு ஒரு சாப்பாட்டுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் அது. ஆனா இன்னைக்கு இன்னொருத்தருக்கு உதவி செய்யற காலத்தை கொடுத்துருக்காரு.
இன்னைக்கு வந்து சொல்ல மறந்துட்டா, அவங்க எப்போ சென்னை வந்தாலும் தெய்வ குழந்தைகளை அவங்களால முடிஞ்ச உதவி செய்கிறாங்க. இவங்க பாருங்க, சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் நீங்க தர்மம் பண்ணி புண்ணியம் சேர்க்கிற அளவுக்கு இவங்க இருக்காங்க. அதான் அவங்க வாழ்க்கையில முருகன் நடந்தது. இப்பயும் தெய்வ குழந்தைங்களுக்கு நான் சொல்லாம நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன், வேண்டாம நீங்க பண்ணாதீங்க, இல்லை இல்லை சார் எனக்கு முருகர் கொடுத்துருக்காரு அதுக்காக நான் கொடுக்குறேன்னுவாங்க. நான் அது அது அந்த தெய்வ குழந்தைங்களுக்கு பண்றதே ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். அதை நான் தனியாகவே பதிவு பண்றேங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு பாருங்க,
வடபழனி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் நடத்துற அதிசயத்தை சொல்லுங்க.
வடபழனி ஆண்டவர்ன்றது வந்து நான் ரொம்ப நாளா நான் வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கேன் நான். பட் இப்ப கோபி சார் சொன்னதுக்கு அப்புறம் நான் அடிக்கடி வர ஆரம்பிச்சிருக்கேன். நான் மனசுல ஏதாவது ஒண்ணுன்னா வடபழனி, நம்ம என்ன திருச்செந்தூர் கோயில் தான் எனக்கு எப்போதுமே. நான் அந்த காலத்துல இருந்தே எனக்கு திருச்செந்தூர் முருகன் முருகன் நம்பேன். கோபி சார் ஒரு அறிமுகம் ஆனதுலேருந்து எனக்கு வடபழனி ஆண்டவரும் எனக்கு கூட சேர்ந்துட்டாரு. நான் இன்னைக்கு அன்னைக்கு எனக்கு தங்கறதுக்கே இடம் இல்லாத ஒரு நாள் காலகட்டம் அன்னைக்கு. இன்னைக்கு நான் பெங்களூர்ல சொந்த வீடு வாங்கியிருக்கேன். என் பையனை ஒரு நல்ல காலேஜில், ப்ரெஸ்டேஜஸ் காலேஜில் இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கேன் அவனை. எங்க அம்மாவை நான் நல்லா பார்த்துட்டு இருக்கேன். நான் நினைக்கும் போதெல்லாம், நான் சொல்லக்கூடாது, பட் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு முருகன் தரிசனம் கொடுக்குறாருங்க. இதை விட வேற பாக்கியம் வேற என்னங்க வேணும் லைஃப்ல சொல்லுங்க. நிறைவா இருக்கு. நான் கேட்கறதெல்லாம் அந்த ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு முருகனோட தரிசனம் வேணும், இன்னொன்னு என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்ன்றது. இன்னொன்னு ஒண்ணு சொல்ல விரும்புறேங்க, முருகனோட அருள் அப்படின்றது வந்துட்டு ஒரு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி இல்லை, அது ஒரு லாங் ப்ராசஸ், கிராஜுவல் ப்ராசஸ்ங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேனே, இந்த செவத்து மேல நான் ஒரு ஃபோட்டோ மாட்டணும் அப்படின்னு நினைச்சாக்க நான் ஆணி அடிப்பேன். ஆணி அடிச்ச உடனே நான் டக்குன்னு ஃபோட்டோவை மாட்ட மாட்டேன். அந்த ஆணியை ஆட்டி பார்ப்பேன், ஸ்ட்ராங்கா இருக்கா, ஆடுதா, கரெக்டாக உட்காந்துருக்கா, இந்த ஃபோட்டோவோட வெயிட் அது தாங்குதா அப்படின்னு பார்ப்பேன். ஒரு ஃபோட்டோவை மாட்டுறதுக்கே நம்ம அதை செக்கிங் பண்ணி அதை சோதிக்கும் போது முருகனோட அருளுக்கு நம்ம பாத்திரமாகணும்னா எவ்வளோ சோதனைகளை நம்ம கடந்து வரணும் சொல்லுங்க. அதுக்கு நம்ம சலிக்கவே கூடாது. ஏன்னா மூட்டை மூட்டையா சேர்த்து வச்சிருக்கோமே நம்ம கர்ம பலனை, அதெல்லாம் கழிச்சாதானே நம்ம முருகன் அருள் கிடைக்கும் நம்மளுக்கு. நான் என் வாழ்க்கையில ரெண்டு விஷயம் நான் கத்துக்கிறேங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து நம்பிக்கைங்க. முருகனை நம்பணும். எப்படின்னா 200% நம்பணும். ஒரு எள்ளளவு கூட நம்மளுக்கு அதுல சந்தேகம் இருக்கக்கூடாது. நீங்க நான் சொல்றது உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்பா வந்து தன்னோட 2 வயசு குழந்தை 1 வயசு குழந்தையோட விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய மேல தூக்கி போட்டு புடிச்சு விளையாடுவாரு. அது மேல தூக்கி போடும் போதும் அந்த குழந்தை கக்குன்னு சிரிக்கும், கீழே வரும் போதும் அது சிரிக்கும். அது வெள்ளளவு கூட பயம் இருக்காது அதுக்கு, நான் கீழே விழுந்துடுவேனே அப்பா கையை விட்டுட்டாரேன்னு. ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் அப்பா நம்ம கையில ஏந்திடுவாரு, நான் கீழே விழ மாட்டேன்ற அந்த நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கணுங்க நம்மளுக்கு முருகன் மேல. என்ன ஆனாலும் சரி முருகன் பார்த்துப்பார், நம்ம செய்யறத செய்வோம், முருகன் பார்த்துப்பார், அவ்வளவுதான் இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கம்மா. நந்திதா அம்மா இவ்வளோ பேசுவாங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நான் வந்து அவங்க உண்மையிலேயே அவங்க மூளை முருகர் தான் பேச வச்சிருக்காரு.
இல்ல என் மனசுல அவ்வளோ இருக்குங்க முருகன் மேல.
முருகா.
ரெண்டாவது விஷயம் வந்து பக்தியும் அன்பும். அந்த பக்தியும் அன்பு இருந்தாதான் நம்மளுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். இப்போ முருகனோட அருள் நம்மளுக்கு என்ன பண்ணும் தெரியுமா? இப்போ நல்லா சுட்டடிக்கிற வெயிலுங்க, நம்ம வெளியில போய் ஆகணும். 12 மணி 1 மணி வெயில், நம்ம வெளியில போகணும். அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு கொடையை பிடிச்சிட்டு போறோம். வெயில் இருக்கு, ஆனா வெயிலோட தாக்கம் வந்து நம்ம மேல விழாது. அதே போலதாங்க முருகனோட அருள் நம்மளுக்கு இருந்தது. அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி, நான் கொடை ப்ரொடெக்ஷன் மாதிரிங்க. இந்த கர்ம வினையோட ஒரு தாக்கம், அதோட வீரியத்தை குறைச்சு நம்ம அனுபவிக்க வேண்டியது சில பல விஷயங்களை அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா அந்த தாக்கத்தை நம்மளுக்கு குறைச்சு, நம்மளுக்கு அந்த வீரியத்தை குறைச்சு நம்மளுக்கு அருள் புரிவார் நம்மளுக்கு முருகன். இன்னொன்னு, பக்திக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. பக்திக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு பக்திக்கு. ஆனா அன்புக்கு அது இல்லை. எப்ப வேணா முருகனை கும்பிடலாம், எப்படி வேணாலும் கும்பிடலாம். எனக்கு உண்மை சொல்லணும்னா எனக்கு இருக்கிறது ஒரு தீராத காதலுங்க முருகன் மேல. முருகன் நான் கொஞ்சுவேன், நான் திட்டுவேன், செல்லமா திட்டுவேன், கொஞ்சுவேன், பேசுவேன், கோச்சுப்பேன். முருகா இன்னைக்கு நீ செய்யறதே சரியில்லை முருகா, உங்ககிட்ட நான் இன்னைக்கெல்லாம் பேச மாட்டேன் முருகா, அது கூட சொல்லியிருக்கேன் நான். எல்லாத்தையும் சகிச்சுன்னு தான் இருக்காரு என் முருகர். நான் முருகன் கிட்ட கேட்கறது எனக்குன்னு ஒரு விஷயம் நான் கேட்கறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், என்னோட ஒரு கடமை இருக்கு, பையனுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தரணும் அப்படின்றது. அது முடிச்ச உடனே நல்லபடியா என்ன உன் பாதத்துல சேர்த்துக்கோ முருகா அப்படின்னு தான் நான் கேட்கறது. அதாவது எனக்கு மறுபிறவி இல்லாத ஒரு ஜென்மமா கொடு, ஒரு நிலையை கொடு எனக்கு. பட் ஆனா நான் பிறந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்தது அப்படின்னு சொன்னாக்க, அதாவது இந்த லோகத்துல சம்சார பந்தம் இல்லாத ஒரு ஜென்மமா கொடு, லௌகீக வாழ்க்கையில ஈடுபடாத ஒரு ஜென்மமா கொடு எனக்கு, பந்த பாசம் அதுக்குள்ள கட்டுப்படாத ஒரு ஜென்மமா கொடு எனக்கு அப்படின்னு கேட்பேன் நான். ஒரு கல்லா இருந்தா கூட உன் காலடியிலேயே நான் இருக்கணும். என் பார்வையெல்லாம் முருகன், என் மனசெல்லாம் முருகன், என் எண்ணமெல்லாம் முருகன், என் ஆசையெல்லாம் முருகன், என் செயலெல்லாம் முருகன், என் மூச்சு முருகன், என் உலகம் முருகன், உன்னை தாண்டி எதுவும் இருக்கக்கூடாது முருகா, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஜென்மம் கொடு அப்படின்னு சொல்லுவேன். நான் டெய்லி 2 பதிகங்கள்ல முருகன் கிட்ட சொல்றது உண்டு. காலையில நைட்டு படுக்கும் போது. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், முருகா நான் உன்னை மட்டுமே நம்பியிருக்கேன் முருகா, எனக்கு உன்னை தவிர யாரும் இல்லை முருகா. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னே ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இந்த பதிகத்தை கண்டிப்பா நான் சொல்லியே ஆவன், டெய்லி சொல்லுவேன் நான் காலையில நைட்டும். ரெண்டாவது பதிகம் வந்து பம்பன் சுவாமிகள் நம்மளுக்கு அருள் செய்தது.
எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்து மழுந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. கடைசியா சொல்லுங்க என்னோட. வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, அறுபடை குமரனுக்கு, சிங்காரவேலனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, என்னை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரோஹரா, என் தாயான தெய்வத்துக்கு அரோஹரா, என் தந்தையான தெய்வத்துக்கு அரோஹரா, என் மூச்சான முருகனுக்கு அரோஹரா, என் பேச்சான முருகனுக்கு அரோஹரா, என் உயிரான முருகனுக்கு அரோஹரா, அரோஹரா.
அரோகரா, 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 அரோகரா.
எல்லா புகழும் முருகனுக்கே.
அம்மா ஃபுல்லா அரிசிச்சிங்கம்மா.
ரொம்ப நன்றி கோபி சார்.
நீங்க அந்த எனக்கு எந்த முருகரை கூப்பிட்டு சொன்னாலும் ஒரு உணர்வு இருக்கும். ஆனா வடபழனி வள்ளலுக்கு அப்படின்னு என்ன அறியாம மெய் செலுத்துறோம். அந்த பேர் அவருக்கு அவ்வளவு பொருத்தம்.
ஆமாங்க, வள்ளலுங்க, அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளலுங்க.
வடபழனி வள்ளல் வடபழனி முருகமான பேர்.
அவரை வள்ளலுன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்?
வடபழனி முருகனுக்கு வந்து வடபழனி வள்ளல் அவரு.
கண்டிப்பா வடபழனி வள்ளலு தான் அவரு.
அது வந்து நீங்க சொல்ல என்னால மெய் செலுத்தமா கண் கலங்கிட்டேன். இவங்க மூலியமா முருகர் வந்து இந்த ரெண்டு மந்திரத்தையும் உங்களுக்கு சொல்ல வச்சிருக்காரு. முருக பக்தர்களுக்கு இதை பிடிச்சிக்கிங்க, கண்டிப்பா அதை சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பா சொல்லுங்க. அது ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம சொல்லணும்னா நம்ம வீட்டுல ஹஸ்பண்ட் ஆகட்டும் இல்ல அப்பா அம்மா ஆகட்டும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அம்மா உன்னையதான் நம்பியிருக்கேன்மா, அப்பா உன்னை மட்டும் தான் நம்பியிருக்கேன், ஹஸ்பண்ட் கிட்ட நீ உங்களை மட்டும் தாங்க நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை தான் நம்ம முருகன் கிட்ட சொல்றோம். டெய்லி நான் உணர்த்துவேன் முருகன் கிட்ட, உன்னை மட்டும் தான் நம்பியிருக்கேன் முருகா, மறந்துடாத. அதை அப்பப்போ அவர்கிட்ட ஞாபகப்படுத்திட்டே இருப்பேன். டெய்லி காலையில நைட்டு ஞாபகப்படுத்துவேன் நான்.
ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூங்க, நன்றி.
அவங்களுக்கு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க முருகா.
உங்களுக்கு நன்றி சார். Thank you sir.
திருச்செந்தூர்ல இவங்க பேசும்போது அந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு. திருச்செந்தூர்ல வந்து முருகர் வந்து ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தினார். நான் வரப்போ ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு வந்தேன். அந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு குழப்பத்துல தான் முருகர் முன்னாடி நிற்கிறேன். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் முருகர் முன்னாடி நிற்கிறேன். இந்த வாட்டி தான் முதல் தடவையா விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க. திரை விலக்கி முதல் ஆரத்தி பார்க்கறது வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அப்புறம் சண்முகர் ஆரத்தி வந்து இந்த வாட்டி தான் முதல் தடவை பார்த்தேன். இதுல முருகர் வந்து ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு. எப்படி என் கர்மா ஒரு இடத்துல வாங்கி அது மூலயமா ஒரு விஷயத்தை சமப்படுத்தி இன்னொரு விஷயத்தை கொடுத்தாரு. அது எப்படி நினைச்சுன்னு பாருங்க. முருகரை பார்த்தாச்சு, முடிச்சாச்சு. சேதுரமண ஐயாவும் நானும் வெளில வரப்போ என் உள் மனசு சொல்லிட்டே இருக்கு, தட்சிணாமூர்த்தியும் பெருமாளையும் பார்த்துட்டு போயிடணும் இன்னைக்கு. ஏன்னா நான் முதல்ல வெளியில வந்துட்டேன், முருகரை பார்த்துட்டோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பவும் வெளில வந்ததுக்கு அப்புறம் கூட திரும்ப ஏதோ ஒரு சக்தி வந்து இல்லை இல்லை நீ தட்சிணாமூர்த்தி பெருமாளையும் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு அந்த என்னோட குருநாதர் சொல்லிட்டே இருப்பார், 10ல குரு இருக்கிறதுனால நீ கண்டிப்பா தட்சிணாமூர்த்தி வந்து எங்க போனாலும் பார்க்கணும் கோபி, குருஸ்தலமான திருச்செந்தூருக்கு போனா பார்க்காம வராதான்னுவாரு. சரின்னு பார்த்துட்டோம். ஆனா பார்த்துட்டு பெருமாளை மட்டும் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன்.
இதுக்கு நடுவில் வந்து 10 வருஷமாக திருச்செந்தூர் ஒருத்தர் வேலை செஞ்சிருந்தாங்க கோவிலில். அவர் வந்தோடனே எனக்கு மைண்டு அப்படியே டைவர்ட் ஆகி அந்த முருகர் கருணையை நினச்சி மெய் சிலுத்து உட்காந்து அவர் கதையை கேட்டே இருக்கேன். 10 வருஷமாக முருகர் கோயிலில் வேலை செய்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு விதி பாருங்க, நீ ரொம்ப புண்ணியம் சேர்த்துட்ட, இதுக்கப்புறம் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் இயற்கையாக ஒரு எண்ணம் வர வச்சு இந்த கோயிலை விட்டு வெளில போகிறாரு. போய் அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையில போய் மாட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையில அவர் மாட்டல அப்படின்னு அதோட பெரிய துன்பம் அனுபவிச்சிருப்பார். நான் அவர்கிட்ட சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இந்தந்த ராசி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, இப்படி தான் நடக்குது, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்கள் அப்பா பாதத்தில் தாங்க நீங்கள் விழுந்துருக்கணும், உங்கள் அப்பா பாதத்தை தொட்டு வணங்கணும், உங்கள் அப்பா தான் தெய்வம் அப்படின்னப்போ நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட பேசுவீங்களா அப்படின்னா, இல்லை சார் அப்பா கிட்ட பேசியே பல வருஷம் ஆகுதுன்னு சண்டை போட்டு. இதுதான் உண்மையான மிகப்பெரிய இயற்கையோட விளையாட்டு. யாரால உங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்குமோ, யாரால உங்களுக்கு நல்வினை நடக்குமோ அவங்ககிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க, அவங்ககிட்ட சண்டை போட்டு அவங்ககிட்ட ஒதுங்கியிருப்பீங்க. இது ஒரு மிகப்பெரிய ரகசியம். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு பிரச்சனைனா அம்மா அப்பா கிட்ட பேசாமலாம் இருக்கீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய கர்மா. அம்மா எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, அப்பா எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை தாய் தந்தை தான். இந்த ஜென்மத்தில் நீங்கள் சாகிற வரைக்கும் தாய் தந்தைக்கு உண்டான கடமையை சரியாக செஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா திரும்ப இதுக்கு ஒரு பிறப்பு. அப்போ இவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது இவரோட பேரும் கிட்டத்தட்ட பெருமாள் சம்மந்தப்பட்ட பேருனோடனே, இல்லை நாங்கள் பெருமாளை பார்த்துட்டு போகிறோன்னு சொல்லி அவர் நேரம் வேறு வழியில் கூப்பிட்டு போய் பெருமாள்லாம் பார்த்துட்டு வரப்போ அந்த பெருமாள் கோயிலில் இருக்க குருக்கர் வந்து என்னை ஒரு விஷயம் கேட்டார், ஐயா இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்காக ஒரு பூஜை ஒன்று செஞ்சுருந்தோம், அந்த பூஜைக்கு உண்டான வஸ்திரம்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஆனால் அந்த வஸ்திரம் இந்த பூஜைலாம் செய்ய சொன்னவர் காலிலேருந்து ஃபோன் எடுக்க மாட்டாரு. நான் வந்து நேற்று என் காசெல்லாம் போட்டு இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், உங்களால் அதை செய்ய முடியுமா செய்யுங்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு புரிஞ்சிருச்சு இது முருகரோட திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், ஐயா நீ என்னோட உதவியாளர்கிட்ட உங்கள் நம்பரை கொடுங்க, நான் இங்கேருந்து ரூமுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நான் செஞ்சு வச்சிடுறேன், அவர் உங்களுக்கு பண்ணிடுவாருன்னு சொல்லி நான் கொடுத்துட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த குருக்கள் பாருங்கள், இந்த சங்கு சக்கரம் மேட்ரு சொல்ல வைக்க தான் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. யாரும் நானும் அவர் சொன்னதுக்கப்புறம் எத்தனையோ பேட்டி தேடி பார்த்தேன். இங்கே பெருமாள் கையில் ஒரு சக்கரம் இருந்து அந்த சக்கரம் தான் முருகர் சூரசம்காரம் போகிறதுக்கு முன்னாடி அவர் கொடுத்து அமிச்சார்ன்ற ஒரு வரலாறு இந்த வெளி உலகு தெரிய வரணும்னு சொல்லி இந்த ஒரு பெரிய திருவிழா எனக்கு இந்த குருக்களே என்னை பார்க்க வந்துட்டார். நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு எப்படி வந்தீங்கன்னு நான் தான் உங்களை வரவே சொல்லி அப்படின்னு நான் கேட்டோன்னா, இல்லை இல்லைங்க, எனக்கு இந்த மனசில் நீங்கள் இன்னைக்கு முருகர் வந்து உண்மையிலே ஒரு பெரிய அதிசயம், பெருமாள் உங்கள் கையால் வாங்கணும்னு இது இருக்குது, அதனால பிரசாதம் எடுத்துட்டு வந்தேன், என் மனசு கேட்கலன்னு சொல்லி கும்பாபிஷேகம். நான் வந்து இதான் பாருங்க, திருச்செந்தூர் கோயிலில் இருக்கும்போது இந்த கும்பாபிஷேக தீர்த்தம் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லையே, சரி நம்ம எந்த பாக்கியமும் அது அம்மா கொடுக்குற பாக்கியம் வந்து நம்ம எடுக்கல, அனுபவிக்கல போல இருக்கு, சரி கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னு பரவாயில்லன்னு சொல்லி நினச்சேன். கோயில் கருவறையில் இருக்கும்போது திருச்செந்தூரோட கலச தீர்த்தம் வந்து நம்மளுக்கு கிடைக்கலையே, சரி ஓகே ரைட்டு பார்க்கலாம் அப்படின்ற அப்புறம் கரெக்டாக இவர் கலச தீர்த்தம் எடுத்துக்கிட்டு பிரசாதம் எடுத்துக்கிட்டு செந்திலாண்டவரோட மாலை எல்லாமே எடுத்துகிட்டு என்னை பார்க்க வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போனார். இதில் இருக்கும்போது இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், இதில் தெய்வ குழந்தைங்களோட கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லணும் பாருங்க. மகாலட்சுமி ஒரு தெய்வ குழந்தைக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து அந்த குழந்தைங்க வந்து ஒரு பெரிய தொகை. நான் வந்து யோசிக்கிறேன், நான் எல்லா பேட்டியிலும் சொல்லுவேன், யாரும் வந்து யாரோட கர்மம் யாரும் மாற்றக்கூடாது, தர்மம் செய்கிறது வேற, புண்ணியம் செய்கிறது வேற. இந்த குழந்தைக்கு செய்யும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக மாற்றம் வரப்போகுது. அப்போது ரொம்ப தீர்க்க முடியாத துன்பத்தில் இருக்கிற ஒருத்தனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாரு. என் மனசில் என்ன தோணுது, ஐயா உங்கள் மூலியமா இந்த குழந்தைக்கு ஒரு உதவி பண்ணுங்க, பெரிய தொகை எல்லாருமே சேர்ந்து செய்கிற மாதிரி இந்த குழந்தைக்கு பண்ணாலும் உங்களுக்கு மிகப்பெரிய கர்மா மாறுங்கன்றப்போ கடைசி வரைக்கும் அவர் விதி இப்போ வரைக்கும் பண்ணவே இல்லைங்க, பண்ணவும் முடியல. இவர் அந்த ஃபோன் எடுக்காமல் இருந்தார் பாருங்க, அந்த சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. அவருக்கு அந்த புண்ணியம் போகக்கூடாதுன்னு இருக்கு போல இருக்கு விதி. பெருமாளுக்கு வஸ்திரம் சாத்தி சனிக்கிழமை அதுவும் ஆடி மாதம் ஆடி சனிக்கிழமை முதல் சனிக்கிழமையில இப்படி ஒரு விசேஷம் வந்து இறைவன் நம்மளுக்கு கொடுத்து என் கர்மாவை எங்கேயோ ஒரு இடத்துல திருச்செந்தூரில் மாற்றினாரு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். இந்த ஒரு விஷயம் வந்து திருச்செந்தூரில் நடந்த விஷயம் மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில். இந்த பேட்டி என்னைக்கு வருதோ அப்போ திருச்செந்தூரில் பெருமாள் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்க்க வரவங்க கண்டிப்பாக பெருமாளையும் பார்த்துட்டு போங்க. ஏன்னா மாமன் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு.
குழந்தை இல்லாமல் ரொம்ப நான் முருகர்கிட்ட தான் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அழுது ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வெற்றி வேர் வேலும் சேவர் கொடியும் ரெண்டும் என் கையில் வந்து தந்தாங்க. தந்துட்டு நீ என்ன நினைக்கியோ கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என் கையில் வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்து 45வது நாள் எனக்கு வந்து நான் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ட்விங்ஸ் வந்து இருக்குது.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்குங்கிறது அருணகிரிநாத திருமுருகாற்று படையில சொன்னதுதான். முருகான்னு நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, மயில் விட்டு கீழே இறங்கி முருகர் நம்மளுக்காக 10 அடி எடுத்துட்டு வருவாருங்கிறது தான் உண்மை.
நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பார். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க.
என்னோடய குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.